எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 11ஆம் தேதி 27/8/2025 புதன்கிழமை சதுர்த்தி திதி. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 1:45 முதல் 2:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி மதியம் 3:52 வரை, பின்பு பஞ்சமி திதி. நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் காலை 7:08 வரை, பின்பு சித்திரை நட்சத்திரம். யோகம் சுபம் நாம யோகம் மதியம் 1:15 வரை, பின்பு சுப்ரம். கரணம் பத்திரை கரணம் மதியம் 3:52 வரை, பின்பு பவகரணம். சந்திராஷ்டமம் கும்பராசி சதய நட்சத்திரத்துக்கு காலை 7:08 வரை, பின்பு பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரம்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சந்திர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ இந்த குரு பெயர்ச்சி பலன்கள்ல வந்து 27 நட்சத்திரத்துக்கு பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கடைசி நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்துக்கு பார்க்கிறோம். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக வருமானம் வந்து கிடைக்கும்.
அந்த வருமானத்தை வந்து சுப செலவா மாத்துறது ரொம்ப நல்லது. அல்லது வந்த வழியிலே பணம் வந்து விரயமாக போய்விடும். விரயம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு ஏற்படலாம், இல்லை வேற ஏதாவது வந்து கொடுத்தல் வாங்கல வந்து பிரச்சனை ஏற்படும். சுப செலவுனா வந்து பார்த்தீங்கன்னா நகை எடுக்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், இடம் வாங்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சுப செலவு பண்ணலாம். அல்லது வாய்ப்புள்ளவங்க 1 கிராம் காயின் அல்லது 10 கிராம்ல வெள்ளி காயின் வாங்கிட்டா கூட அந்த விரயம்ங்கிறது தடுக்கப்படும். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்க மனைவி பேர்ல வந்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் வந்து உண்டு. பெண்களா இருந்தா கணவருக்கு அமையும். கணவர் ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தால் அவங்க மனைவி பேர்ல வந்து சொத்துக்கள் வந்து வாங்குவாங்க. இருந்தாலும் உடம்பு கொஞ்சம் உஷ்ணமாக இருக்கும். அதனால வந்து வெளியில சாப்பிட்றதை வந்து தவிர்க்க வேண்டும். மூலம் பௌத்திரம் இந்த மாதிரி வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு உடல் உஷ்ணத்தினால. ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வாரத்துல ஒரு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அதே மாதிரி வாகனத்துல செல்லும் போது கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டும், விபத்தை தவிர்க்கலாம். இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் வந்து முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமான் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தீமையிலிருந்து கண்டிப்பாக விளங்க முடியும். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ராஜநிலையோட ராசி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மார்க்கர்ல வாங்கி எழுதுங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அது மணிக்கட்டில் வந்து எழுதுங்க, அதிக பலன்கள் வந்து கிடைக்கும், சக்சஸ் அதிகமாகும். அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எழுத விடாது. இந்த வீடியோ நிறைய பேரால் பார்க்க முடியாது, பார்த்தாலும் வந்து எழுத விடாது. எழுதினாலும் தொடர்ந்து 3 நாளைக்கு மேலே எழுத முடியாது. ஸோ 21 நாள் தொடர்ந்து எழுதிட்டீங்கன்னாவே மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு வந்து வந்துவிடும். விதியை மாற்றக்கூடிய அமைப்பு வந்து கிடைச்சிரும். தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் எழுதணும். டைமிங்கெல்லாம் ஆல்ரெடி போன வீடியோவில் நிறையா சொல்லியிருப்பேன், கொஞ்சம் பாருங்கள். அந்த டைமிங் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க. 6:33 அல்லது வந்து 8:33, 8:42 அல்லது 6:42 இந்த மாதிரி டைமிங் கொஞ்சம் நீங்கள் எழுதிக்கிட்டால் ஒரே நேரத்தில் வச்சு எழுதினீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஜாதக ரீதியாகவோ அல்லது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் நம்பர், வாகன எண், ஏடிஎம் பின் நம்பர் இதெல்லாம் சரியாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தகவல் கொடுங்க. குரு காணிக்கையோட செலுத்தி கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து குறித்து கொடுக்கப்படும். இன்று மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 79, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 90, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 99, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 89, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 02, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 22, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 08, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 72, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 68. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள் கூறி விடைபெற்றுக் கொள்கிறது லால்குடி ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். மீண்டும் நாளை சந்திப்போம்.